அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு ஈமான் சம்பந்தமான விஷயங்களின்படி அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்வதில் அடுத்த அக்கீதாவாக வலா தபுலுகுல் அவ்ஹாம் வலா துத்ரிகுல் அஃஹாம். இப்படி விளக்கமாக நம்மவர்கள் கூற வருவது என்னவென்றால், சிந்தனை என்பது அவனை அடையாது, மேலும் கற்பனைகள் என்பதும் அவனை அடையாது. இதற்கு சாட்சியாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வலா யுஹீதுன பிஹி இல்மன். இதனுடைய விளக்கமாக என்னவென்றால், அவர்களுடைய ஞானத்தை கொண்டு அவனை அறிய முடியாது. அதாவது நம்ம எவ்வளவுதான் கற்பனை செஞ்சாலும், நம் எவ்வளவுதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்படிதான் இருப்பான் அப்படின்ட்டு நம்முடைய சிந்தனையை கொண்டு அவனை ஒரு இடத்தில் முடக்கிவிட முடியாது. அவன் இந்த மாதிரி தான் இருப்பான், அவனுடைய கண்கள் இவ்வாறு இருக்கும், அவனுடைய செவிகள் இவ்வாறு இருக்கும் என்று நம்மால் அவனை புரிந்து கொள்ள முடியாது. அவன் நம்முடைய கற்பனைகளுக்கு எட்டாதவன் காரணமாகத்தான் அவனை சிந்தனையால் அளவிட முடியாது என்று கூறுகிறார்கள். நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறுவார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா படைத்த சுவனத்தை பற்றி கூறுவார்கள், எந்த செவிகளும் கேட்டிடாத, எந்த கண்களும் பார்த்திடாத, எந்த இதயங்களாலும் அளந்திட முடியாத சுவனத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று கூறுவார்கள். ஆனால் அவன் படைத்த சுவனமே அவ்வாறு இருக்கு என்றால் அதை படைத்த இறைவன் எவ்வாறு இருப்பான்? நம்மால் அதை சிந்தித்திட முடியாது. அதற்காக தான் கூறுகிறார்கள், வலா தபுலுகுல் அவ்ஹாம் வலா துத்ரிகுல் அஃஹாம். எனவே இந்த அக்கீதாவை நம்முடைய நெஞ்சுகளில் ஏந்திய வண்ணமாக, இதை நம்பக்கூடிய வண்ணமாக இருப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.